வணக்கம் and welcome to Mister Truth and Myth and நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பிகே. ஸோ இன்றைக்கான வீடியோவில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நடிகர் திலகம் திரு சிவாஜி கணேசன் அவர்களோட ஜாதகம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தாங்க டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா நம்ம எம்ஜிஆர் அவர்களோட ஜாதகத்தை வந்து போட்டிருந்தோம். ஸோ அதற்கு நல்ல ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது வந்துருந்துச்சு. ஸோ எல்லா வகையிலுமே எம்ஜிஆருக்கு ஈக்குவலான ஒரு ஆள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நடிகர் திலகம் தாங்க. ஏன்னா நம்ம எம்ஜிஆர் அரசியல் வர்றதுக்கு முன்னாடியே சிவாஜி கணேசன் அவர்கள் நம்ம அரசியலில் வந்து இருந்தாங்க. அப்படி இருந்தும் ஏன் அரசியலில் வந்து எம்ஜிஆரை பீட் பண்ண முடியல, உங்களோட ஜாதகம் எந்த அளவுக்கு இருக்குது, கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவாஜி கணேசன் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் படத்துலேயே ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டு கொடுத்து நம்ம தமிழ் சினிமாக்குள்ளே என்ட்ரி ஆகிறாருங்க. ஸோ அதற்கப்புறம் வரிசையாக அவருக்கு வந்த படங்கள் எல்லாமே வந்து ஹிட்டு தான். அதே மாதிரி தமிழ் சினிமாவில் அதிக படங்கள் ஹீரோவாக நடித்தது யார் அப்படின்னா நம்ம சிவாஜி கணேசன் அவர்கள் தாங்க. கிட்டத்தட்ட 250+ படம் வந்து அவர் ஹீரோவாக மட்டுமே நடிச்சிருக்காரு. அதை தாண்டி வெறும் 30+ படங்கள் மட்டும்தான் அவர் சைடு ஆக்டர்ஸாக வந்து நடிச்சிருக்காரே தவிர இது வரைக்கும் தமிழ் ஆக்டர்ஸ்லேயே அதிக படங்கள் ஹீரோவாக நடித்தது நம்ம சிவாஜி அவர்கள் தாங்க. ஸோ அந்த அளவுக்கு சினிமா துறையில் பேரு புகழ். ஏன்னா நமக்கு வந்து கப்பலோட்டிய தமிழனாக இருக்கட்டும், வீரபாண்டிய கட்டபொம்மனாக இருக்கட்டும், பாரதியாராக இருக்கட்டும், மராட்டிய சிவாஜியாக இருக்கட்டும், இவர்கள் எல்லா கேரக்டருமே, ஏன் நம்ம கர்ணனா கூட இருக்கட்டுமே, இவங்க எல்லா கேரக்டரையும் நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்த சினிமாவில் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிவாஜி ஐயா அவர்கள் தாங்க. ஸோ அப்படி நடிப்புல எல்லாத்தையும் தன்வசம் இழுத்து ஒரு இண்டஸ்ட்ரியவே வந்து தன்னோட கைக்குள்ளே வச்சிருந்த ஒருத்தரால் ஏன் அரசியலில் ஜெயிக்க முடியல அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோங்க. ஸோ இவரோட அரசியல் வாழ்க்கையை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி திமுகவில் இருந்திருக்காரு, அடுத்து காங்கிரஸ்க்கு வந்து போயிருக்காரு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா திரும்ப திமுகக்கே வந்துட்டு நம்ம எம்ஜிஆர் அவர்களே நேரடியாக எதிர்த்து பிரச்சாரம் பண்ணி அது பெரிய பிரச்சனையால் ஆச்சு. ஸோ அதற்கப்புறம் எனக்கு அரசியலே வேணாம் அப்படின்னு வந்து விலகி போனார். ஸோ அதற்கப்புறம் திரும்பவும் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் முடியாமல் இருக்கும்போது ஏடிஎம்கேக்காக எம்ஜிஆருக்காக பிரச்சாரம் பண்ணி அந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் வந்து வெற்றி பெறாங்க. அதற்கப்புறமும் திரும்ப பார்த்தீங்கன்னா தன்னோட சொந்த கட்சியாக ஒரு கட்சியை ஆரம்பித்து அதில் எலெக்ஷனில் நின்று அதுலேயும் ஜெயிக்க முடியாமல் போகும், இனிமேல் எனக்கு அரசியலே வேணாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போனார். ஸோ அப்போ இந்த அளவுக்கு அரசியல் ஈடுபாடுகள் இருந்தும் அரசியல் கட்சியில் இருக்கிறவங்க கூட தொடர்புகள் இருந்தும் இவர் எலெக்ஷனில் நின்னும் ஏன் ஜெயிக்க முடியல அப்படிங்கிறத இவரோட ஜாதகத்தை பார்த்தா உங்களுக்கு தெரியுங்க. இப்போ ஸ்க்ரீனில் வரக்கூடிய இந்த ஜாதகத்தை வந்து நீங்கள் பாருங்களேன்.
இதுதாங்க நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களோட ஜாதகம். ஸோ இவர் பிறந்தது பார்த்தீங்கன்னா 1/10/1928 திங்கக்கிழமை வந்து இவர் பிறந்திருக்காரு. ஸோ இவரோட ராசி லக்னம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா லக்னம் வந்து கும்பத்தில் விழுந்திருக்கு, ராசி வந்து மேஷத்தில் விழுந்திருக்கு. ஒன்றுக்கொன்று 3 மற்றும் 11ஆம் பாவத்தோட தொடர்பை வந்து கொடுக்குது. ஸோ இப்போ ராசியை விட லக்னம் முக்கியம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கோம். ஸோ லக்னம் பார்த்தீங்கன்னா கும்ப லக்னம். கும்ப லக்னத்தில் போய் விழுந்த நட்சத்திரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரங்க. அதே மாதிரி இவரோட ஜென்ம நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரங்க. ஸோ இதுலேருந்து நீங்கள் எந்த ஒரு விஷயம் கவனிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்ம நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கேதுவோட நட்சத்திரமான அஸ்வினி, லக்னம் விழுந்த நட்சத்திரம் சதய நட்சத்திரம், சதய நட்சத்திரம் ராகுவோடது. அப்போ இவர் ஜாதகமே பார்த்தீங்கன்னா ராகு கேதுவோட பிடிக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறத வந்து நமக்கு தெரியும். நிறைய கஷ்டப்பட்டு முன்னேறி வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இந்த ராகு கேதுக்குள்ளுக்குள்ள இருந்தாலே சிரமப்பட்டு முன்னுக்கு வரணும். பட் நான் சொல்லியிருக்கேன், அந்த தோஷங்கள் அந்த பீரியட் அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு அப்படின்னா இவங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ இவர் பிறந்ததே பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட கேதுவோட திசையில் பிறந்திருக்காரு. வெறும் ஒரு வருஷம் இல்லை 2 வருஷம் மட்டும்தான் இவருக்கு கேது தசை வந்து நடந்திருக்கு. அப்படிங்கிறனால இளமையிலேயே அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே இவர் முடிச்சுட்டாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இவருக்கு எடுத்ததுமே சுக்கிர தசை வந்து வந்திருக்கும். ஸோ இவரோட ராசி சாட்டை வந்து பார்ப்போம். ஸோ இவரோட ராசி சாட் பார்த்தீங்கன்னா லக்னம் வந்து கும்பலக்னம். கும்பலக்னத்துக்கு லக்னாதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வரன். அவர் 10ஆம் பாவத்தில் போய் உட்காந்துருக்காரு. ஸோ நான் சொல்லியிருக்கேன், லக்னாதிபதி எந்த காரணத்துக்கு கொண்டு கெட்டு போகக்கூடாது. கேந்திர ஸ்தானமான 10, அதுவும் தொழில் ஸ்தானத்தில் போய் உட்காந்து அவர் நல்லபடியாக இருக்கார். கேது கூட சேர்ந்து இருந்தாலுமே பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறத வந்து கொடுக்காது. சனி ப்ளஸ் கேது சேர்ந்தவங்களோட ஜாதகம் எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க ஞானியாக இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ ஞானி அப்படின்னா ரொம்பவும் நம்ம இது பண்ண வேணாம், அவங்க இருக்கக்கூடிய துறையில் அதை பற்றின எல்லா நுணுக்கங்களும் அவங்களுக்கு தெரியும். ஏன்னா ரெண்டு கிரகங்களுமே பார்த்தீங்கன்னா நல்ல அறிவுக்குரிய கிரகங்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். கேது அப்படின்னா ஆன்மீகத்தையும் குறிக்கும். அதனால தான் இவர் ஒரு ஆன்மீகவாதி அப்படிங்கிறதையும் வந்து நம்மளால சொல்ல முடியும். அது லக்னாதிபதி போய் 10ஆம் பாவத்தில் உட்காந்துருக்கலாம். அப்போ தான் எந்த துறையில் போனாலும் அந்த துறையில் இருக்கக்கூடிய நுணுக்கங்களை வந்து தெரிஞ்சுக்கக்கூடியவர் தான் இந்த கேதுவும் சனியும். ஸோ அதனால தான் இவர் சினிமா துறையில் இவருக்கு தெரியாத எந்த விஷயங்களுமே கிடையாது. டெக்னீஷியன்ஸ்லேருந்து எல்லாத்த பற்றியுமே இவருக்கு தெரியும், எல்லா நுணுக்கங்களுமே இவருக்கு தெரியும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இவருக்கு லக்னத்துக்கு 3ஆம் பாவத்தில் பார்த்தீங்கன்னா குருவும் சந்திரனும் சேர்ந்து உட்காந்து குருச்சந்திர யோகத்தை உண்டாக்கி கொடுக்குது. ஸோ நான் சொல்லி இந்த குருச்சந்திர யோகம் வீடியோ ஆல்ரெடி விட்டுருக்கோம், அதை உங்களுக்கு மேலே ஐ பட்டனில் கொடுக்குறேன். இந்த குருச்சந்திர யோகத்தில் இந்த குருவோ சந்திரனோ ஆட்சியோ இல்லை உச்சமாவோ இருந்துச்சுன்னா அது முதல் தரமாக வேலை செய்யும் அப்படின்னு சொல்லி. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து முதல் தரமாக வேலை செய்யலை, அதனால தான் அரசியலில் வந்து ஜெயிக்க முடியல. அப்புறம் எப்படி ப்ரோ சினிமாவில் இவர் வந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சினிமா அப்படின்னு வந்துட்டாலே அதற்கு முக்கியமான கிரகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தாங்க. ஸோ சுக்கிரன் புதன் கூட சேர்ந்து எங்கே 9ஆம் பாவமான பாக்கியஸ்தானத்தில் உட்காந்துருக்காரு அப்படிங்கிறனால தான் சினிமா துறையில் இவரால் ஜெயிக்க வந்து முடிஞ்சுச்சு. ஸோ அதே மாதிரி அரசியலுக்கு தேவையான கிரகங்கள் எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனும் குருவும் தாங்க. ஸோ சூரியன் பார்த்தீங்கன்னா இவரோட ஜாதகத்தில் 8ஆம் பாவத்தில் போய் மறைஞ்சிருச்சு. ஸோ 8ங்கிறது முழுமையான மறைவு ஸ்தானம். அதுவும் வந்து கெட்டதுகளை கெட்ட பேர்களை வந்து வாங்கி கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அந்த இடத்துல வந்து நம்ம ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறனால தான் இவர் மாற்றி மாற்றி வந்து அரசியலில் வந்து ஈடுபட்டுக்கிட்டே இருந்தாலும் இவரால் ஜெயிக்க முடியலை அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது சினிமா துறையில் எந்த அளவுக்கு பேர் கிடைச்சிச்சோ அந்த அளவுக்கு பேர் புகழ்ங்கிறது இவருக்கு அரசியலில் கிடைக்கல அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ நீங்கள் கேட்கலாம், சனினாலே மக்கள் அப்படின்னு வந்து சொன்னீங்களே, இவருக்கு சனி 10ஆம் பாவத்தில் தானே உட்காந்துருக்காரு அப்படின்னு சொல்லி. சனி அப்படின்னா மக்கள் தான். அதனால தான் இவருக்கு சினிமா துறையில் பெரிய அளவுக்கு பேர் புகழ் கிடைச்சிச்சே தவிர அரசியலில் வந்து கிடைக்கல. ஏன்னா இங்கே குரு சந்திரன் கூட உட்காந்து குருச்சந்திர யோகத்தை கொடுக்கும்போது இந்த சந்திரன் பார்த்தீங்கன்னா வளர்பிறை சந்திரனாக இருக்கணும் அப்படின்னு வந்து நான் சொல்லியிருந்தேன். அப்போ தான் யோகம் அப்படிங்கிறது முழுமையாக வேலை செய்யும். ஏன்னா ஜாதகத்தில் ஒளி கொடுக்கக்கூடிய கிரகங்கள் ரெண்டு, அதில் வந்து சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே நல்லபடியான யோகங்களை கொடுக்கும் அப்படின்னு சொன்னேன். ஸோ இவருக்கு தேய்பிறை சந்திரனாக போயிடுச்சு, அதுவும் மூன்றாம் பாவத்தில் முயற்சி ஸ்தானத்தில். ஸோ அதனால தான் அரசியல் ரீதியாக போகும்போது பெரிய அளவுக்கு முன்னேற்றங்களை கொடுக்க முடியலை அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ மூன்றாம் பாவம் முயற்சி ஸ்தானம். ஸோ அதே மாதிரி மூன்றாம் பாவங்கிறது கலைகளில் நுணுக்கங்களை வந்து சொல்லக்கூடிய விஷயம். அதுவும் இந்த குரு பார்த்தீங்கன்னா சுக்கிரனை பார்த்துறார். ஸோ கொல்லுனர் குருவும் வெள்ளி கூடிட பிறந்த பாலன் தெல்லிய வித்தையோடும் சீரிய மனைவியோடும் அப்படின்னு சொல்லி இந்த குருவும் சந்திரனும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டா அவங்க பேரு புகழ் நல்லபடியான மனைவி மக்களோட சந்தோஷமான வாழ்வு வாழ்வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்யுளே வந்து இருக்குங்க நம்ம ஜாதகத்தில். ஸோ அப்படி குருவும் சுக்கிரனும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துருக்காங்க. அதுலேயும் இந்த சுக்கிரன் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்சியாகி இருக்காரு அப்படிங்கனால இது ஒரு பெரிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்குது. மூன்றாம் பாவம்னா எழுத்துக்கள். ஸோ இவர் நல்லா எழுதக்கூடிய திறமை உள்ளவர் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். ஒரு கிரகம் ஆட்சியாக இருக்குது உச்சமாக இருக்குது அப்படின்னு பார்த்ததும் அந்த கிரகம் நல்லபடியாக யோகம் கொடுக்கக்கூடிய நிலையில இருக்குது அப்படின்னு வந்து நம்ம சொல்லிட முடியாதுங்க. ஸோ நான் லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருந்தேன், ஒரு கிரகம் இருந்துச்சு அப்படின்னா அந்த கிரகம் எந்த கிரகத்தோட சாரம் வாங்கி உக்காந்துருக்கு அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம் அப்படின்னு சொல்லி. ஸோ லாஸ்ட்டாக சொன்ன எம்ஜிஆர் அவர்களோட ஜாதகத்தில் டீட்டெயிலாகவே சொல்லியிருந்தேன். அவருக்கு 3 கிரகம் தன்னோட சுய சாரத்தில் உட்காந்துருந்தனால தான் அவருக்கு இந்த அளவுக்கு யோகம் அப்படின்னு. ஸோ இப்போ சிவாஜி அவர்களோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் அப்படிங்கிற ஒரு கிரகம் மட்டும்தான் தன்னோட சுய நட்சத்திரத்தோட சாரத்தில் உட்காந்துருக்குதுங்க. ஸோ அரசியலுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் பார்த்தீங்கன்னா சந்திரனோட நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காரு. சந்திரன் பார்த்தீங்கன்னா கேதுவோட நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கு. ஸோ கேது 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்துக்கு தான் அதிக அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா குரு. ஸோ குரு பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட நட்சத்திரத்தில் போய் உட்காந்துருக்குதுங்க. ஸோ சுக்கிரன் பார்த்தீங்கன்னா இங்கேயும் சினிமா துறையை தான் வந்து குறிக்கும். அதுவும் 9ஆம் பாவத்தில் போய் உட்காந்துருக்கு அப்படிங்கனால சினிமா துறையில் அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய ஃபீல்டில் அதிக அளவுக்கு முன்னேற்றத்தை கொடுத்துச்சே தவிர அரசியல் அப்படின்னு வரும்போது சூரியன் வந்து சரியாக இல்லை அப்படிங்காலையும், குருவும் பார்த்தீங்கன்னா அரசியலுக்கு தகுந்த கிரகத்தோட சாரம் வாங்கலை அப்படிங்கிறனாலையும் அடுத்தடுத்து இவருக்கு வந்தக்கூடிய திசைகள் அப்படிங்கிறத நம்ம வந்து சந்திரன்லேருந்தே எடுத்துக்கோமே. ஸோ சந்திரன் பார்த்தீங்கன்னா கேதுவோட நட்சத்திரத்தில் உட்காந்து திசை நடத்தியிருக்காரு. சந்திரனுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய். ஸோ செவ்வாய் பார்த்தீங்கன்னா செவ்வாயோட நட்சத்திரத்திலே இருக்குது. ஸோ அதனால தான் இவருக்கு செவ்வாயோட காலகட்டத்தில் அரசியலில் அதிக ஈடுபாடு அப்படிங்கிறது வந்துச்சு. ஸோ அரசியலில் நிறையா பிரச்சனைகளையுமே இவர் வந்து சந்திச்சார். அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ராகு. ஸோ ராகு சந்திரனோட நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கனால தான் திரும்ப திரும்ப அரசியல் ஈடுபாடுகள் அப்படிங்கிறது இருந்தும் ஜெயிக்க முடியல அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அந்த கிரகங்கள் ஸ்ட்ராங் இல்லை. தன்னோட சுயசாரத்தில் உட்காந்துருந்துச்சு அப்படின்னா இவருமே சிஎம் ஆகக்கூடிய யோகங்கள் இவருக்கு வந்து இருந்தது. ஸோ அப்போ நம்ம கிரகங்களை மட்டுமே பார்த்துட்டு இது வந்து நல்லபடியாக இருக்குது, இவர் ஆட்சியாக இருக்குது, உச்சமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்ல முடியாதுங்க. ஸோ அதே மாதிரி நம்ம அரசியலுக்குள்ளே வரணும் அப்படின்னா குரு, சந்திரன், சூரியன் இது எல்லாமே ஒன்றுக்கொன்று கேந்திரங்களில் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு அதிக அளவுக்கு யோகத்தை கொடுக்கும் அரசியலில் அப்படின்னு வந்து நான் சொல்லியிருந்தேங்க. ஸோ இவருக்கு பார்த்தீங்கன்னா குருவும் சந்திரனும் சேர்ந்து குருச்சந்திர யோகத்தையும் கொடுக்குது, கஜகேசரி யோகத்தையும் கொடுக்குது. அதனால தான் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் இவ்வளோ பெரிய லெவலுக்கு வந்திருக்காங்க. ஆனால் அந்த குருவுக்கு 6ஆம் பாவத்தில் போய் வந்து சூரியன் உக்காந்துட்டாரு அப்படிங்கிறனால தான் அரசியலில் பெரிய அளவுக்கு வர முடியலை அப்படின்னு வந்து சொன்னாங்க. இப்போ இந்தந்த விஷயங்கள் இந்தந்த கிரகங்கள்னால தான் இவரால் அதிக அளவுக்கு அரசியலில் வந்து வர முடியல. ஏன்னா குரு, சந்திரன், சூரியன் இது மூன்றுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீக் ஆயிருச்சு அப்படிங்கிறனால தான் அரசியலில் வர முடியல. பட் சுக்கிரன் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்காரு அப்படிங்கிறனாலையும் கூடயே புதன் உட்காந்துருக்காரு. ஸோ சுக்கிரன் புதன் எங்கே சேர்ந்தாலும் கவித்திறன் அப்படிங்கிறது அதிகமாக வரும், கலைத்திறன் அப்படிங்கிறது அதிகமாக வரும். ஸோ அதனால தான் கலைகளில் இவரை மிஞ்ச ஆளே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறேன். ஏன்னா 9ஆம் பாவமும் சரி 10ஆம் பாவமும் சரி ரெண்டுமே ரொம்பவே ஸ்ட்ராங்காக வந்து இவருக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ அதனால தான் இவரை தாண்டி வேறு எந்த கேரக்டருமே யாரையுமே யோசிக்க முடியாது. வீரபாண்டிய கட்டபொம்மனாக இருக்கட்டும், பாரதியாராக இருக்கட்டும், இவர் தான்ப்பா அதில் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இவரோட துறையில் பேர் வாங்கின அளவுக்கு வந்து மற்ற துறைகளில் வந்து இவரால் பேர் வாங்க முடியலைங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா தகவல்கள் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.